தமிழர் அடுத்ததாக இமாம் சபீஃபுல்லா அவர்கள் இன உணர்வோடும் மொழி உணர்வோடும் இங்கே கூடியிருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இஸ்லாம் எங்கள் வழி இன்பத் தமிழே எங்கள் மொழி நாங்கள் அல்லாஹ் என்று சொல்வதற்கு முன்னால் அம்மா என்று சொன்ன பூர்வக்குடி தமிழர்கள் அமிலை காப்பாற்றுவதற்கு நமது முன்னோர்கள் சங்கம் வைத்தார்கள் சாதியை காப்பாற்றுவதற்கும் நம்முடைய சொந்தங்கள் சங்கம் வைத்திருக்கிறார்கள் ஆனால் சிறைவாசிகளுக்கு என்று சங்கம் வைத்தவன் மாவீரன் ஷஹீது வீரத்தந்தை பழனி பாபா அவர்கள் அந்த சிறைவாசிகளின் சங்கத்தின் பொதுச் செயலாளராகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் பழனி பாபா ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார் வரலாறு என்னை விடுதலை செய்யும் வருங்காலம் என் சார்பில் வஞ்சம் எடுக்கும் என்று சொல்லியிருப்பார் வரலாறு எப்படி பழனி பாபா விடுதலை செய்தது வரலாறு எப்படி பழனி பாபாவின் சார்பாக வன்மம் எடுத்துக் கொண்டிருக்கிறது நானோ அண்ணன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களோ அல்லது அண்ணன் தடா ரஹீம் அவர்களோ இவர்கள் எல்லாம் பழனி பாபாவை போற்றுவது வரலாற்று விடுதலை அல்ல என் அன்பு சொந்தங்களே இஸ்லாத்திற்கும் பழனி பாபாவிற்கும் சம்பந்தம் இல்லாத சீமான் என்கின்ற ஒருவன் பழனி பாபாவை நினைவுபடுத்துகின்றானே அதுதான் வரலாற்று விடுதலை அதுதான் பழனி பாபா எதிர்பார்த்த வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்பதற்கான பொருள் அதுதான் இஸ்லாமிய சமூகம் கைவிட்டு விட்டது இஸ்லாமிய சிறைவாசிகளை இஸ்லாமிய தலைவர்கள் கைவிட்டு விட்டார்கள் சிறைவாசிகளை அரசும் கைவிட்டு விட்டது இஸ்லாமிய சிறைவாசிகளை ஆனால் இஸ்லாத்திற்கும் சிறைவாசிகளுக்கும் சம்பந்தம் இல்லாத சீமான் சிறைவாசிகளுக்காக வேண்டி போராடி சொன்ன வருங்காலம் என் சார்பாக வஞ்சம் தீர்க்கும் என்று சொன்னான் அல்லவா அந்த வஞ்சத்தை தான் சீமான் தீர்த்து கொண்டிருக்கின்றான் திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சீமானவர்களை பிஜேபி பீட்டிம் என்று எல்லாம் யார் சொல்கின்ற சொல்லுகின்றான் அதிகாரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இவனை காட்டி இவன் ஆயோக்கியன் இவன் தீவிரவாதி இவன் இனவெறியன் என்று சொல்கின்றானோ அவன் மக்களுக்கானவன் அவன்தான் மக்களுக்கானவன் அதிகாரத்தில் உள்ளவன் அதிகாரத்தில் உள்ளவர்கள் எவனை காண்பித்து இவன் நல்லவன் இவன் புனிதன் இவர்தான் உங்களுக்கான பாதுகாப்பு என்று சொல்கின்றானோ அவன்தான் மக்களுக்கு எதிரானவன் என்பதை அரசியல் பகுத்தறிவை வகுத்துக் கொடுத்தவன் பழனி பாபா அவர்கள் எனக்கு நீண்ட கால வரைக்கும் சீமான் அண்ணன் மீது ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது இவரை நம்பலாமா நம்ப கூடாதா இவர் சரி வருவாரா வரமாட்டாரா என்று ஆனால் எப்பொழுதெல்லாம் இந்த நாட்டை நாசமாக்கிய இந்த நாட்டை ஆண்டு இந்த வளங்களை எல்லாம் திருடி கொடுத்த இந்த திராவிட கட்சிகளும் ஆரிய தேசிய கட்சிகளும் சீமான் அவர்களை பார்த்து பிஜேபி பிடிஎம் பிஜேபி பிடிஎம் என்று திராவிட ஒட்டுணிகளாக இருந்த அத்துணை கட்சிகளும் பேச ஆரம்பித்ததோ அப்பொழுதுதான் நான் முடிவெடுத்தேன் சீமான் தான் மக்களுக்கானவன் பழனி சொன்ன அந்த வார்த்தை சீமானுக்கு தான் பொறும்பும் அப்ப பிஜேபி பீட்டிம் சீமான் என்றால் அவன் பிஜேபி பீட்டிம் அல்ல நாங்கள் தான் பிஜேபி எதிர்க்கின்றோம் ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்று கூறுகிறான் என்று சொன்னால் அவன் ஆரியத்தை எதிர்க்கவில்லை ஆரியத்திடம் மண்டியிட்டு கிடக்கிறான் என்பதை பழனி பாபா சொன்னது போல அந்த முடிவை தமிழ் தேசிய இஸ்லாமிய கூட்டமைப்பு இமாம்கள் என நாங்கள் எடுத்தோம் ஆளும் வர்க்கம் எப்பொழுது வாயை திறந்து சொன்னதோ அவங்க வாயை மூடிட்டு இருந்திருந்தா கூட நான் சீமானவர்களை நம்பியிருக்க மாட்டேன் ஆனா வாயை திறந்து எப்பதான் சீமான் இந்த மண்ணுக்கு எதிரானவர் என்று சொன்னாரோ அப்பொழுதுதான் எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை பிறந்தது சீமான் நிச்சயமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நிற்பான் என்கின்ற நம்பிக்கை பிறந்தது நீங்கள் யோசித்து பாருங்கள் சிறைவாசிகளை பற்றி இதுவரைக்கும் எந்த கட்சியும் வாய் திறந்ததில்லை தேர்தல் வருகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் தடாரகிம் அவர்கள் போய் எடப்பாடி இந்த கோரிக்கையை நீங்க சட்டமன்றத்தில் வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அண்ணன் சீமான் அவர்கள் மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள் தோறும் சிறைவாசிகளுக்காக வேண்டிய விடுதலையை மேற்கொள்கின்ற அந்த காட்சிகளை பார்த்ததற்கு பின்னால் ஆகா இஸ்லாமியர்கள் விழித்துக் கொண்டார்களே இனி அவர்களை ஏமாற்ற முடியாதே நாடி பிரச்சனையாக இருக்கக்கூடிய அவர்களுடைய முதன்மையான பிரச்சனையாக இருக்கக்கூடிய சிறைவாசிகளை பற்றி நாம் பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் முஸ்லிம்களுக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தமே இல்லை செல்வ பிறந்தகை சிறைவாசிகளை பற்றி பேசுகிறார் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி சார்பாக எம்எல்ஏ அவர்கள் பேசுகின்றார் சிபிஎம்முக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தமே இல்லை அவர் சிறைவாசிகளை பற்றி பேசுகின்றார் ஏன் தேர்தல் வருவதால் இதுவரைக்கும் வாய் திறக்காத இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது வாய் திறக்கிறார்களே இதுதான் உங்களுடைய சமூக நீதியா எத்தனை குற்றவாளிகள் சிறைவாசிகள் குற்றத்தை அவர்கள் செய்த பெரும் பெரும் குற்றங்களிலிருந்து இருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள் லீலாவதி கொலைவடிக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்களே தர்மபுரி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்களே என்னுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் சொன்னார்கள் கோவை குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் விடுதலை செய்யப்பட்டார்கள் விசாரணை என்கின்ற பெயரில் சம்பந்தமில்லாத இஸ்லாமிய இளைஞர்களை கொண்டு சிறையில் அடைத்தீர்களே இதுதான் சமூக நீதியா இஸ்லாமியர்களை மாத்திரம் செய்கிற சிறையில் வைத்துக்கொண்டு மற்ற ஏனைய குற்றவாளிகளை எல்லாம் அண்ணா பிறந்தநாள் அவர் பிறந்த நாள் இவர் பிறந்தநாள் என்று விடுதலை செய்கிறீர்களே இதுதான் உங்களுடைய சமூக நீதியா சமத்துவ நீதியா இந்த கேவலமான சமூக நீதியை தூக்கி எறிவதற்காக வேண்டிதான் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆற எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம் என் அன்பு சொந்தங்களே என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களிடத்தில் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் சீமான் என்பவன் இந்த மண்ணுக்கானவன் மக்களுக்கானவன் மக்களின் உரிமைக்கானவன் என்பது எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்திலையும் சிந்தனையிலையும் பிடித்துக் கொண்டிருப்பதாகத்தான் நான் கருதுகின்றேன் அந்த மனநோயிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய வேண்டும் வருகின்ற ரமலான் மாதம் நீங்கள் நரகத்தில் இருந்து விடுதலையை கோருவீர்கள் இறைவனிடத்திலே அதே சமயத்தில் இந்த நரக ஆட்சியில் இருந்து இந்த கொடிய திமுக அதிமுக ஆட்சியில் இருந்து இந்த கேடு கட்ட தேசிய கட்சிகளினுடைய ஆட்சி முறையில் இருந்து விடுதலை பெறுவதற்காக வேண்டிய இறைவனிடத்தில் துவா செய்யுங்கள் இந்த அப்பாவி சிறைவாசிகள் விடுதலை பெறுவதற்காக வேண்டி இருபத்தி ஆறில் சீமானவர்கள் வெல்ல வேண்டும் சிறைவாசிகள் வெளிவர வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா செய்யுங்கள் எல்லோரும் கைவிடப்பட்ட இந்த சிறைவாசிகளுக்கு கண்ணீர் வடிப்பதற்கு ஒருவன் கூட இல்லையே ஒருத்தன் கூட இல்லையே மதமாகவும் இந்த தலைவர்கள் இந்த சிறைவாசிகளை பார்க்கவில்லை இனமாகவும் இந்த சிறைவாசிகளை பார்க்கவில்லை அவர்களுக்கென்று சம்பந்தம் இல்லாத ஒரு சீமான் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றானே அவர்களுக்காக வேண்டி ஒரு திரைப்படம் ஓடுவதற்கு காத்திருக்கிறது சிறைவாசிகளினுடைய குடும்பம் பொருளாதாரத்தில் எவ்வளவு பின்தங்கி அவர்கள் அன்றைய அன்றாட வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலையில் என்பதை இந்த சமூகம் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் சீமான் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார் ரமணனுடைய மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் நீங்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள் இறைவன் சொல்லுகின்றான் இன்னமு சதகாதுளில் புகராய் உள் மசாக்கின உள் ஆமில என அழைகா வல் ம குலூப் யார் யாருக்கெல்லாம் தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்ன பட்டியலில் சிறைவாசிகளும் இருக்கிறார்களே என் இஸ்லாமிய சொந்தங்களே என்றாவது சிறைவாசிகளுடைய குடும்பத்தை நீங்கள் நல்லது கெட்ட நாளில் நினைத்து பார்த்ததுண்டா அவர்களுடைய குடும்ப நிலைகளை யோசித்ததுண்டா உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக சிறைவாசி சிறையில் யாராவது அடைக்கப்பட்டிருந்தால் உங்கள் மனவேதனை எப்படி இருக்கும் சற்று சிந்தித்து பாருங்கள் அவர்களுடைய குடும்பத்தை கொண்டும் கர்ணையோடு பாருங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று நான் உங்களை கட்டளையிட முடியாது உங்களுக்காக இதயத்தில் இருந்து பிறக்க வேண்டும் அந்த குடும்பத்தினுடைய வறுமை நிலையை போக்க வேண்டும் அந்த குடும்பத்தினுடைய சிறைவாசிகளை மீட்கப்பட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு கிடைத்த மிக பெரும் வரலாற்று வாய்ப்பு இஸ்லாமிய சமூகத்தை அரசியல்வாதிகளிடம் அடமான வைத்து அண்டிப்பிழைத்த இந்த இஸ்லாமிய தலைவர்களை எல்லாம் அரசியலில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பு அப்புறப்படுத்துங்கள் இந்த தலைவர்களால் இந்த மண்ணில் நிகழ்ந்த சாதனை என்ன இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இந்த மண்ணில் சாதித்தது என்ன பாபர் மசூதியை போராடி தடுத்து நிறுத்தினார்களா மூணு புள்ளி அஞ்சை நிறைவேற்றுவதற்கு போராடினார்களா சிறைவாசிகளை வெளியில் கொண்டு வருவதற்கு உண்ணாவிரதம் இருந்தார்களா அல்லது சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தினார்களா என்ன செய்தார்கள் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் சமூகத்தை அடமானம் வைத்து வயிறு வளர்த்தார்கள் இந்த தலைவர்கள் நமக்கு தேவையா சற்று சிந்தித்து பாருங்கள் அப்போ என் இறைவன் திரைவன் திருமறை குரானில் சொல்லுகின்றான் பழனி பாபாவும் இதே கருத்தை வலியுறுத்தி இருக்கின்றார் குருடனாக காதிருந்தும் செவுடனாக வாயிருந்தும் ஊமையாக அறிவிருந்தும் முட்டாளாக உன் உரிமையை பற்றி வாய் திறக்காத நீங்கள் இந்த அரசியலில் எதை சாதிக்க போகிறீர்கள் உரிமையிலிருந்து அடிமையாக இஸ்லாம் உங்களை வள இருக்கின்றதா நீங்கள் மார்க்கத்தையும் முழுமையாக பின்பற்றவில்லை உங்களுக்கான உரிமைகளையும் பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறீர்களே இறைவன் கூறுகின்றான் உரிமைகளை இழந்து அடிமை சமூகமாக நாம் வாழப் போகின்றோமா அல்லது அநியாயங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் துணை போய் இந்த தீய ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்து ஆது சமூக கூட்டத்தார்கள் சபிக்கப்பட்டது போல நாம் சபிக்கப்பட்ட சமூகமாக மாறப்போகிறோமா என்பதை சிந்தித்து இந்த சிறைவாசிகள் விடுதலை செய்வதற்காக வேண்டியாவது நாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை உங்களிடத்தில் ஒரு தாழ்வான அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றேன் நன்றி வாழ்த்துக்கள் அடுத்ததாக மாணவர் பாசுரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்